வணக்கம். திமுகவிடம் Congress கட்சி கேட்ட 40 தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் தெரியுமா?
வெளியான
மிக முக்கிய லிஸ்ட். அப்படி திமுகவிடம் Congress கட்சி கேட்ட அந்த 40 தொகுதிகள் எது எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் Congress கட்சி 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18 இடங்களில் வெற்றி பெற்றது.
இந்த நிலையில்
தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்களே உள்ளன.
அதன்படி
தற்போது அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தொகுதி பங்கீடுகளும் ஆரம்பித்து விட்டன.
குறிப்பாக
Congress கட்சி சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடுகளை பேசுவதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த குழுவில்
அகில இந்திய Congress கட்சியின் தமிழக பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர், தமிழ்நாடு Congress கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை, அகில இந்திய செயலாளர்கள் சூரஜ் MN Hegde, Nivedith Alva மற்றும் சட்டமன்ற Congress தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
அதன்படி
இந்த குழு கடந்த வாரம் திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்களை சந்தித்து பேசினர்.
அப்போது
இன்னும் ஒரு சில மாதங்களில் திமுக சார்பாக தேர்தல் குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் குழுவோடு நீங்கள் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது.
அந்த இருப்பினும்
இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் Congress கட்சியின் இந்த ஐவர் குழு மிக முக்கியமான சில விஷயங்கள் குறித்து பேசியதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
வரும் தேர்தலில் 40 தொகுதிகளை Congress கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் தற்போது Congress வசம் இருக்கும் தொகுதிகளை மாற்றக்கூடாது என்றும் நம் கூட்டணி பலமாக இருந்தால்தான் பாஜகவை தமிழகத்திற்குள் கால் ஊன்றவிட முடியாது என்றும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
அதிலும் அதற்கு தான்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுக சார்பில் தேர்தல் பேச்சுவார்த்தைக்கு அறிவிக்கப்படும் குழுவுடன் பேசிக்கொள்ளுங்கள் என்று தெரிவித்து அனுப்பி வைத்ததாக தகவல் வெளியானது.
இந்த நிலையில்
தற்போது Congress கட்சி எதிர்பார்க்கும் அந்த 40 தொகுதிகள் எது எது என்பது குறித்த விவரங்கள் தற்போது லீக் ஆகியுள்ளது.
அதன்படி
கடந்த தேர்தலில் பொன்னேரி, ஸ்ரீபெரும்புதூர், சோளிங்கர், ஈரோடு கிழக்கு, உதகமண்டலம், விருதாச்சலம், அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகாசி, திருவாடனை, ஸ்ரீவைகுண்டம், நாங்குநேரி, தென்காசி, குளச்சல், வேளச்சேரி, மயிலாடுதுறை, விளவங்கோடு ஆகிய தொகுதிகளில் கடந்த முறை Congress கட்சி வெற்றி பெற்றது.
கிள்ளியூர், அதன்படி
இந்த முறையும் அந்த தொகுதிகளை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று Congress கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும்
செய்யூர், மதுராந்தகம், கேவிக்குப்பம், ஊத்தங்கரை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், ஓமலூர், சேலம் தெற்கு, சங்ககிரி, நாமக்கல், கோபி, ஊட்டி, சூலூர், கோவை தெற்கு, விருதாச்சலம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, பாபநாசம், மேலூர், மதுரை தெற்கு ஆகிய தொகுதிகளில் Congress கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும் Congress உக்கு ஒதுக்கினால் வெற்றி பெறுவதற்கு எளிதாக இருக்கும் என்றும் Congress கட்சி சார்பில் திமுகவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
உடுமலைப்பேட்டை, இந்த தொகுதிகளையும் ஆனால்
ஆனால் இந்த முறை Congress கட்சிக்கு திமுக கூட்டணியில் 40 தொகுதிகளெல்லாம் ஒதுக்க வாய்ப்பே இல்லை என்று கூறப்படுகிறது.
மாறாக
மாறாக கடந்த முறை போல் இந்த முறையும் Congress கட்சிக்கு 25 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும் கேட்கும் தொகுதிகளையே விட்டுத்தர திமுக முன்வரும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
அவர்கள் திமுக
கூட்டணியில் இந்த முறை Congress கட்சி 40 தொகுதிகளை எதிர்பார்ப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.